காப்பி போட்டு கொடுக்காம போயிடுச்சு. எவ்வளோ தைரியம் இருக்கணும். நான் தூங்கி இப்பதான் எழுந்தேன், மூஞ்சி கழுவுனேன். சரி நம்ம shorts போட்டிருக்கோம், அதை அப்லோட் பண்ணுவோம்னு ஒரு shorts upload பண்ணிட்டு அப்படியே லைவ் வந்தேன். ஒரு 15-20 நிமிஷம் பேசிட்டு போவோம். யாராவது இருந்தால் நிறைய பேசுவோம், யாரும் வரலன்னா ஆஃப் பண்ணிட்டு 8 மணிக்கு வரலாம். மிஷின் பிரேக் டவுன், அதான் லீவ் எடுக்க சொல்லிட்டாங்க. ஆஹா, காசு தருவாங்களா சம்பளம்? லெமன் சாதம், இட்லி லீங்கிற லெமன் சாதங்கிற, ஏன்டா? ஏய் ஏய் சாய், பிஸ்கட் வாங்கிட்டியா? நான் வரலையா? சண்டே ஒர்க் இருக்கும். ஓ, பேச மாட்டீங்களா? ஹரிபிரசாத் பேசிட்டு இருக்கேனே. நந்து பைலே, சங்கர் அண்ணா ரெண்டும் தான் தின்னே அக்கா. அப்படியா? சரி சரி. சங்கர் அண்ணா சாப்பிட்டியா? பிரதீப் தம்பி ஹலோ, ஹாய் ஹரிபிரசாந்த் ஹலோ அண்ணா வணக்கம். நந்து எப்படி இருக்க? நந்து லைக் போட்டேன் நந்து. அம்மா thank you, reply பண்ணிட்டீங்க. மூர்த்தி அக்கா, உங்க அக்கா ஒரு கடும் உழைப்பாளி போல. என்ன பண்ற? டீ போட்டுட்டு இருக்கேன். ஏ உன் மச்சான் எனக்கு காப்பி போட்டு கொடுக்காம போயிட்டாரு. சங்கரண்ணா ஒரே ஃபீலிங். சங்கரண்ணா மைண்டெல்லாம் ஒரே அப்செட். லாவண்யா மேம் என்னமோ அனுப்பிச்சிருக்காங்க, வேற வேலை இல்லை. ஆர்டர் கொடுக்க மாட்டேறாங்க. ஆனால் ஒன்றா மெசேஜ் மட்டும் வந்துடும். ஆர்டர் கொடுத்தா எனக்கு இந்த பிரச்சனை வருமா? டீயா? Coffee coffee tea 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 coffee. Ping no. என்ன கத்துற? ஹாய் அசோக்குமார் அவர்களே, வாங்க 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 வாங்க. என்ன என்ன ஃபீலிங்கு அசோக்குமார் அண்ணே, வாங்கண்ணே. இனிய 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 மாலை வணக்கம். காப்பி போட்டு கொடுத்தாதான் குடிப்பீங்களோ? ஏஷ் ஏஷ் பிரதீப், எங்க வீட்டுக்காரர் கையால காபி போட்டு கொடுப்பாரு, சாயந்தரம் நாங்க குடிப்போம். 5வது லைக், நன்றி. ஆளப்பாரு அசோக்குமார் அவர்களுடைய ஹார்ட்டை அவர் வந்து டெலிட் செய்து விட்டார். சங்கருக்கு இதே வேலை.
டீ சாப்பிட்டாச்சா? டிஃபன் சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க சொல்லுங்க. நான் டீ சாப்பிட்டு விட்டேன், இப்போ நான் சாப்பிடணும். இந்தா காஃபி போட்டு குடிச்சிட்டு இருக்கேன். மதியம் லஞ்சு சாப்பிட்டேன், பீட்ரூட் சாதம். அதெல்லாம் ஒரு சாதமா? நைட்டுக்கு பிரியாணி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ரசல் ஹாய். ஏப்பா கேக்கையா தோத்து போச்சு? ரசல் ரசல் ஏன் கேகேஆர் தோத்து போச்சு? ஒழுங்கா பேட்டிங் பண்ண மாட்டீங்க, ஒழுங்கா போலிங் போட மாட்டீங்க. What is this? Why Russell? ஆ சுடுது. வரட்டும் சகல, இன்னைக்கு என் அடியை பாரு. லைக் 6 அக்கா, thank you Russell. Biryani செஞ்சீங்கன்னா கூட ஒரு ஆளுக்கு சேர்த்து செய்யுங்க. இன்னும் ஆர்டர் பண்ணாலும் கூட ஒரு ஆளுக்கு சேர்த்து ஆர்டர் பண்ணுங்க. நான் வருகிறேன். ஓகே வாங்க. நீ பகலில் சொல்றியா சங்கரண்ணா? புரியல. நீ போடுறவும் லைவ் உலகில் யாரும் போட முடியாது. பிரதீப், ஓ ஒன்று கூட்டிட்டீங்களா? ஒன்று எனக்காக ஒருத்தன் பிறந்து வருவான்டா, வருவான்டா, என்னை காப்பாத்துறதுக்காக ஒருத்தன் வருவான்டா. அவன் வேற யாரும் இல்லடா, அவன் தான்டா நாகு. வா. தமிழ் தெரியாது, நான் மலையாளி. மலையாளி ரசல் ஐபிஎல் மேட்ச் தெரியுமா? ஐபிஎல் மேட்ச் அதுல ரசல் தெரியுமா? ரசல்.